தரமான சம்பவம். இப்படி ஒரு மேட்ச், இப்படி ஒரு ட்விஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு எண்டிங்கை யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு மேட்சாக தான் இருந்தனே சொல்லலாம். India versus England 4th test day 5னே சொல்லலாம். எஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து நம்ம KL ராகுலும் சுப்மன் Gill உம் கிரீஸ்ல இருந்தாங்கல்ல. இவந்தோ வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஓவர்லேயே 2 விக்கெட்டுகள் போனாலும் எப்படிப்பா இப்படி ஒரு டார்கெட்டை எடுத்து நீங்கள் எப்படி லீடு கொண்டு வர போறீங்கன்னு கேட்டவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா KLRahul Shubman Gill நல்லாவே பதில் சொன்னாங்க டே 4ல. டே 5ல எப்படி சொல்ல போறாங்கன்னு பார்த்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா KLRahul வந்து பார்த்தீங்கன்னா 80ஸ்ல இருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 90s தான் அடிச்சார். 230 பாலுக்கு 90s அடிச்சிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிட்டார் LBW by Stokes பால்ல. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சுப்மன் Gill உம் Washingtonsundar இறங்குறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சுப்மன் Gill ஆல்ரெடி இருந்த அப்படி கிரீஸ்ல அவர் வந்து ஒரு செஞ்சுரி அடிக்கிறார். அப்படி 238 பாலுக்கு 103 அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறார். அப்படி இந்த சீரீஸ்ல இதோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு 4வது செஞ்சுரி அப்படின்னே சொல்லலாம். டான் பிராட்மேன் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இங்கிலாந்துல இந்த மாதிரி 4 செஞ்சுரி வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுப்மன் Gill தான் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுப்மன் Gill வந்து தன்னோட 4th செஞ்சுரியை இங்கிலாந்துக்கு ஒரே சீரீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்றாரு. அப்படி இருக்கும்போது 103 அடிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் பாருங்கடா அப்படின்னு இருக்கும்போது எங்க பாக்குறது, அவுட் ஆயிட்டாரு அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாஃப்ரா ஆச்சர் பால்ல வந்து பார்த்தீங்கன்னா கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. ஸோ அதை தொடர்ந்து வந்து வாஷிங்டன் சுந்தரும் ரவீந்திர Jadeja வும் வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டா பார்ட்னர்ஷிப் அமைச்சே ஆக வேண்டிய சுச்சுவேஷன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜுரியில இருக்க ரிஷப் பண்ட். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இவங்க அமைச்சு இதுக்கப்புறம் இன்னும் இப்போ இருக்கேங்க ஓவர், ஏகப்பட்ட ஓவர் இருக்கு. அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து 6 விக்கெட்டை எடுத்துட்டாங்கன்னா அவ்வளோதான் மேட்ச் அவங்க கையில ஆச்சு அப்படின்ற மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா <laughs> அப்படின்னு ஒரு ஸ்மைல் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தரமான சம்பவம் பண்ணாங்க வாஷிங்டன் சுந்தரம் ரவீந்திர Jadeja. பொறுமையா வந்து பார்த்தீங்கன்னா ஆட ஆரம்பிச்சாங்கன்னே சொல்லலாம். அப்படி ஆடி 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 அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பென் ஸ்டோக்ஸே ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 2 பேரும் 80ஸ்ல இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 15 ஓவர் இருக்கு. Benstokes வந்து சரிங்க போதும் நிறுத்திக்கலாம், இன்னும் 2 நாள் கழிச்சு நமக்கு ஃபைனல் மேட்ச் வேறு இருக்கு, ட்ரா பண்ணிக்கலாமா Jadeja அப்படின்னு கை கொடுக்க வந்தாரு. நாங்கள் மட்டும் புல் ஓவர் போடுவோம், நீ வந்து ட்ரான்னு கேட்ப உடனே நாங்கள் போயிருமா, போப்பா போய் வாழை போடப்பா அப்படின்ற மாதிரி ஜடு சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏன் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, செஞ்சுரி அடிக்கணும் அவ்வளோதான், நாங்கள் நீங்கள் செஞ்சுரி அடிச்சதாவே வச்சுக்கோங்க, கையை கொடுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க இங்கிலாந்து பிளேயர்ஸ். அதெல்லாம் நீ ஒன்றும் சொல்ல தேவையில்லை, நாங்கள் அடிச்சே எடுத்துக்கிறோம் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் தரமான சம்பவமே சொல்லலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா இன்னும் 15 ஓவர்ஸ் தான் இருக்கு. நம்ம வந்து 100+ லீட்ல வந்து கிட்டத்தட்ட போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் வந்து இவங்க 15 ஓவர்ஸும் ஆட தான் போறாங்க. நமக்கு வந்து பேட்டிங் கொடுக்க போது இல்லை மேட்ச் ட்ரா தான் ஆக போகுது, எதுக்கு இவங்களுக்கு போலிங் போட்டு டயர்ட் ஆகணுன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Jadeja ஒத்துக்கவும் இல்லைன்னே சொல்லலாம். Benstokes வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 100 அடிக்கணும்னா முன்னாடி அடிக்க வேண்டியதானே, இப்போ ட்ரா கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பலமாக போட்டிருக்கணும். நீங்களும் விட்டு கொடுக்காம தானே போட்டீங்க, இப்போ வந்துட்டு மேட்ச் கையை விட்டு போதுனே ட்ரா பண்ண சொல்றீங்க, போங்க போங்க போடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே 4 6 விளாசி அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா Jadeja ஒரு 155 பால் 107 ரன். அந்த பக்கம் Washingtonsundar வந்து பார்த்தீங்கன்னா 206 பால் 101 ரன்ன்ற மாதிரி இருக்கும். வாஷி நீ 100 அடிச்சு முடி ட்ரா பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி Jadeja சொல்லியிருப்பார் போல.
Washingtonsundar 100 அடிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் ட்ரா ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். இன்னும் பேலன்ஸ்னா ஒரு 10 ஓவர் இருந்திருக்கும். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா போதும் போதும் சரி ரொம்ப அழுகுறாங்க இங்கிலாந்து பிளேயர்ஸ், நம்ம வந்து ட்ரா கொடுத்துரும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 425 ரன் 4 விக்கெட் இழப்புக்கு அப்படின்ற மாதிரி வந்து இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் ட்ரா ஆகுது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 5 மேட்ச் கொண்ட சீரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து 2, நம்ம 1, அதுக்கப்புறம் இப்போ ட்ரா ஆயிருக்கு. ஸோ ஃபைனல் மேட்ச்ல நம்ம ஜெயிச்சோன்னா டோர்னமெண்ட்டே ட்ரா பண்ணலாம். ஸோ வந்து அதுக்காக நிறைய உழைப்பாங்க, அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் நம்ம கையை விட்டு போகணும்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா KLRahul, Shubman Gill, அதுக்கப்புறம் Washingtonsundar, ரவீந்திர Jadeja வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தூக்கி பிடிச்சி தூண் மாதிரி நிறுத்தினாங்கன்னே சொல்லலாம். செம பர்ஃபார்மன்ஸ் பை டீம் இந்தியா. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.